Hi friends, welcome back to Behind Secrets. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா I P L twenty twenty four C S K அணியின் புதிய கேப்டன் Ruturaj Gaikwad பற்றிய சுவாரஸ்யமான உண்மைகளைத்தான் பார்க்க போகிறோம். அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஐபிஎல் போட்டி மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை மாலை தொடங்கியது. இந்த ஐபிஎல் தொடரின் முதல் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த முதல் போட்டியானது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருவிற்கும் இடையே நடைபெற்றது. இந்த ஆண்டு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் ஒரு முக்கியமான பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அது என்னவெனில், புதிய கேப்டனாக Ruturaj Gaikwad நியமிக்கப்பட்டுள்ளார். இதனால் சிஎஸ்கே ரசிகர்கள் பலருமே அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இருப்பினும் ருத்துராஜ் சிஎஸ்கே அணியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதலாகவே முக்கிய வீரராக தோனியின் தலைமையில் விளையாடி வருகிறார் என்பதால் தோனியின் ட்ரிக்ஸை தெரிந்து வைத்திருக்கவும் வாய்ப்புள்ளது. முக்கியமாக தோனி சிஎஸ்கே அணியின் கேப்டன் பதவியிலிருந்து மட்டும்தான் விலகியுள்ளார். மற்றபடி சிஎஸ்கே அணியில் விளையாடுவார் என கூறப்படுகிறது. அதோடு தோனி கேப்டன் பதவியிலிருந்து விலகியிருந்தாலும் முக்கிய முடிவுகளை இவர்தான் எடுப்பார் என்றும் கூறப்படுகிறது. சரி, இப்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் புதிய கேப்டன் ருத்ராஜ் பற்றிய சுவாரஸ்யமான உண்மைகளை பார்க்கலாங்க. ருத்ராஜ் புனேவில் தஷ்ரத் கெய்வாட், சவிதா கெய்வாட் ஆகியோருக்கு மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஜனவரி முப்பத்தி ஒன்னாம் தேதி பிறந்தார். இவருக்கு ஐந்து வயதிலிருந்தே கிரிக்கெட்டின் மீது ஆர்வம் அதிகமாகவே இருந்தது. இவர் ஆரம்பத்தில் ஒரு லெதர் பந்து கொண்டுதான் கிரிக்கெட்டை விளையாட தொடங்கினார். இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டில் புனேவில் உள்ள நேரு மைதானத்தில் நியூசிலாந்திற்கும் ஆஸ்திரேலியாவிற்கும் இடையே நடந்த போட்டியை பார்க்க வந்துள்ளார். அந்த போட்டி இவருக்கு கிரிக்கெட்டின் மீதுள்ள ஆர்வத்தை இன்னுமே அதிகரித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இவர் தனது பதினோரு வயதில் வெங் சர்க்கார் கிரிக்கெட் அகாடமியில் சேர்ந்து கிரிக்கெட் பயிற்சியை எடுத்து வந்தார். இவரது கடின உழைப்பு மற்றும் உறுதிப்பாடு ஆகியவற்றால் அவரது தரவரி உயர்ந்தது. இவர் மகாராஷ்டிரா you fourteen மற்றும் you sixteen அணிகளுக்காகவும் விளையாடினார். ஒரு நாள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சிஎஸ்கே ஏலத்தின் போது Ruturaj Gaikwad வாங்கியது. இது அவரது கடின உழைப்பு அனைத்திற்குமே நல்ல பலன் கிடைக்கும் வகையில் தான் இருந்தது. இவர் சிஎஸ்கே அணியில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினார். இதுவரை இவர் ஐம்பத்தி ரெண்டு ஐபிஎல் போட்டிகளில் விளையாடி ஒரு சதம் மற்றும் பதினான்கு பதினான்கு அரை சதங்கள் அடித்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரன்களையுமே எடுத்துள்ளார். இவர் ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அதிக ரன்களை குவித்த வீரர் என்ற பெருமையையும் பெற்றார். ஐபிஎல்லில் சிறப்பான ஆட்டத்தை ஆடியதால் இவர் இந்திய கிரிக்கெட் அணியிலுமே இடம்பெற்றார். இவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இலங்கைக்கு எதிராக டி டுவெண்டி போட்டியிலுமே கலந்து கொண்டார். அதற்கு அடுத்த ஆண்டில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியிலுமே அறிமுகமானார். இதுவரை இவர் ஆறு ஒரு நாள் போட்டிகளில் விளையாடி நூத்தி பதினைந்து ரன்களையுமே எடுத்துள்ளார். மேலும் பத்தொன்பது டி டுவெண்டி போட்டிகளிலுமே கலந்து ஐநூறு ரன்களையுமே எடுத்துள்ளார். இவருக்கு ஒரு நாள் கிரிக்கெட் போட்டி தொடர் சரியாக அமையவில்லை.
ருத்ராஜ் தனது நீண்ட நாள் காதலியான உத்கர்ஷா பவாரை ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மகாபலேஸ்வரில் சந்தித்தார். உத்கர்ஷா பவாரும் ஒரு கிரிக்கெட் வீரர் தான். இவரும் எப்போதும் தங்கள் விவரங்களையும் தனிப்பட்ட விஷயங்களையும் ரகசியமாகவே வைத்திருப்பார்கள். திருமணத்திற்கு பிறகு இவரின் மனைவி உத்கர்ஷா உள்நாட்டு கிரிக்கெட்டில் மகாராஷ்டிரா அணிக்காக விளையாடினார். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.